பெய்கின்ற மழை மாதிரி அம்மழை பாராபட்சமின்றி அனைவருக்கும் கிடைப்பது போல நம் மக்களுக்கான நலன் அனைவருக்கும் பாராபட்சமின்றி கிடைக்க வேண்டும் என்பதற்காக தன் வாழ்க்கையே அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கும் அண்ணன் வினோத் அவர்களுக்கும், சிங்கம் போல் கர்ச்சிக்கும் வானத்தின் இடி போல் குரல் கொண்ட அண்ணன் சீமான் அவர்களுக்கும் மற்றும் அவ்வானத்தில் மின்னுகின்ற விண்மீன்கள் போல் அமர்ந்திருக்கும் என் உடன்பிறவா சகோதர சகோதரிகளுக்கும் என் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சரி தோழர்களே, இப்ப இவ்வளோ பேர் இங்க கூடியிருக்கோம்ல, மேடை போட்டிருக்காங்க, நம்ம தோழர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. எதுக்காக இந்த மேடை போட்டிருக்காங்க? ஒருவேளை நம்ம கவர்மெண்ட் கஜானாவில் நிறைய பணம் இருந்துச்சு போல, அதுல ஒரு 25 லட்சம் கொடுத்து நம்ம அண்ணனுங்களை கூப்பிட்டு ஒரு 25 லட்சம் கொடுத்து இந்த மேடையை போடுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல. அதுல ஒரு 15 லட்சம் அப்படியே எடுத்துட்டு ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு மேடை போட்டாங்களோ? அப்படி இல்லை எதனா லாட்ரி சீட் அடிச்சிருக்குமா? ஒரு கோடியில கவர்மெண்ட்டுக்கு டாக்ஸ் கட்டணும், அதை மறைக்கிறதுக்காக இப்படி ஒரு மேடை போட்டு அந்த டாக்ஸ் கட்டாம இருக்கிறதுக்காக இருக்குமோ? ஒவ்வொரு மனிதர்களின் உரிமைகளை காப்பதற்காகவும் இம்மேடை எதற்காக அமைந்தது என்று உங்களுக்கு நான் இறுதியில சொல்றேன். சரி, அண்ணல் அம்பேத்கர் வந்து நமக்காக நீண்ட காலம் போராடினாரு. எதுக்காக போராடினாரு? யாராச்சும் சொல்லுங்க, எதுக்காக போராடினாரு? தீண்டாமை என்னும் கொடிய நோயை நம்மை தீண்டாமல் இருக்க போராடினார். ஆமா தானே? இன்னைக்கு யாருக்கும் தெரியாதா? அமைதியா இருக்கீங்க. தீண்டாமை என்னும் கொடிய நோய் நம்மை தீண்டாமல் இருப்பதற்காக தன்னுடைய வாழ்நாளையே அர்ப்பணித்தவர் அண்ணல் அம்பேத்கர். இம்மேடை நம்மை தீண்டக்கூடாது என்பதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. இம்மேடை நம்மை தீண்டக்கூடாது என்பதற்காக அமைக்கப்பட்டுள்ளது. எது எதுல நம்மளை தீண்டக்கூடாதுன்னு பாப்போமா? பாலியல் வன்கொடுமை என்ற வார்த்தையால் ஒரு வயது குழந்தை முதல் 100 வயது மூதாட்டி வரை தீண்டிக் கொண்டிருக்கும் கொடியவர்களை தீண்டாதே என்று சொல்வதற்காக அமைக்கப்பட்ட மேடை.
வீதிக்கு வீதி சாராய கடை திறந்து வைத்து அப்பாவி மக்களை தீண்டாதே என்பதற்காக அமைக்கப்பட்ட மேடை. நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் நீர், நிலம், காற்று, ஆடு, மாடு போன்ற நம் தாய் தந்தைக்கு ஈடான இயற்கை வளங்களை தீண்டாதே என்பதற்காக எச்சரிக்கை விடுவதற்கான மேடை. 5 வயது முதல், 5 வயது குழந்தை முதல் பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள், வேலை பார்க்கும் தோழர் தோழிகள், வீட்டில் இருக்கும் தோழர் தோழிகள் என ஒருவரையும் விட்டு வைக்காமல் நாடு முழுவதும் விஷம் போல் பரவி கிடக்கும் போதை பொருட்களை தீண்டாதே என்பதற்காக அமைக்கப்பட்ட மேடை. இதுல நீங்க ஒரு நாள் முதல்வர் படம் பார்த்திருக்கீங்களா? அதுல பாத்தீங்கன்னா ஒரே நாள்ல அர்ஜுன் என்ன பண்ணுவாரு, நாட்டுல இருக்க நிறைய விஷயங்களை சரி பண்ணி கொண்டு வந்துருவாரு. அதே மாதிரிதான் நம்ம அண்ணன் வினோத் அவர்கள் கையிலும் அண்ணன் சீமான் அவர்கள் கையிலும் நம் நாடு கிடைத்து விட்டால் இந்த அரசாங்கத்திடம் திரும்பி கிடைக்காது என்ற பயத்தால் பல்வேறு சதிகளின் மூலம் நம் அண்ணன் கைகளில் இந்த நாடு கிடைக்காமல் இருக்கின்றது. நினைக்க முடியாத இடத்தில் நம் நாடு கெட்டு அழிந்து போய்கொண்டிருக்கிறது. எம் மக்களை எங்களிடம் கொடுத்தால் நாங்கள் எம் மக்களை மீட்டு கொண்டு வந்து விடுவோம் என்ற கனவுகளும் வைராகியத்துடனும் துணிச்சலுடனும் நம்மை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அண்ணன் சீமான் அவர்கள், அண்ணன் வினோத் அவர்களுக்கு நாம் என்ன பதில் சொல்ல போகிறோம்? நீரின்றி அமையாது உலகு, நீரின்றி அமையாது உலகு. அண்ணன் சீமான், அண்ணன் வினோத் இன்றி உருப்பிடாது இந்த நாடு என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தோழியர் விஜயலட்சுமி அவர்கள்.